மற்றும் ஆசிரியர்களாக உண்மையிலே நான் நினச்சி பார்க்கும்போது பெருமையாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுல உங்களுக்கு சந்தோஷமோ இல்லையோ, எனக்கு சந்தோஷம். இந்த ஆசிரியர் ஆசிரியர்கள் மத்தியில் நீங்கள் படிக்கிறது உண்மையா இல்லையா? எப்பா சந்தோஷமாக நினைக்கிறீங்களா? நான் நினைக்கிறேன். எங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு வாத்தியார்கள் இல்லை, ஒரு டீச்சர்கள் இல்லை, அதனால் ஏதோ இப்படி வேலை ஒரு வேலைக்கு வந்துட்டோம் என்னமோ நான் நினைக்கிறேன்.
நல்லது, சரி.
உண்மையிலேயே விளையாட்டுக்கு சொல்ல, படித்தேன், நாங்களும் படித்தோம்.
உண்மைதான், உண்மைதான் சார்.
ஆனால் இந்த அளவுக்குலாம் படிக்கலை. நான்லாம் இந்த அளவுக்கு ஆசிரியர்கள்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னாக்க இந்த ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுக்கல. சொல்லி கொடுத்தாங்க இல்லைன்னு சொல்ல, ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுக்கல. சரி, அது வரைக்கும் சந்தோஷம். சரி, அடுத்து ஊழல்னா என்ன? நீங்களே சொல்லுங்கம்மா, பெரிய பிள்ளைய சொல்லுங்கப்பா. ஊழல்னா என்ன?
லஞ்சம்.
ஆ, லஞ்சம்.
லஞ்சம்.
சரி, லஞ்சம்னா என்ன?
லஞ்சம்னா நம்ம நம்ம வந்து சம்பாதிச்ச பணத்தை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறது.
யாரும் கேட்கல எனக்கு.
இங்க வா, இங்க வா, நல்லா சத்தமா சொல்லு.
சாப்பிட்டியா? ரொம்ப சத்தமாக சொல்லு.
நம்மளுக்கு ஏதாவது தப்பான வேலை வந்து நடக்கணும்னா நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு காசு வந்து கொடுக்கணும்.
ஆ,
அப்படியே வா, அப்படியே திரும்பி லேசா.
தப்பான வேலைன்னா என்ன வேலை? இங்கே இங்கிட்டு போகலாம். தப்பான வேலைன்னா இங்கிட்டு வாமா.
ஆ.
ஆ, தப்பான வேலைன்னா என்ன வேலை?
யாராவது யாரையாவது அடிக்கணும்னா அந்த மாதிரி காசு கொடுத்து.
அடிக்கணும்னா இல்லை, என்ன அடிக்கணும்னாலாம் இல்லை. போய் ஒரு டெத்து சர்டிஃபிகேட் வாங்கணும். நம்ம வீடுகளில் யாருக்காவது குழந்தை பிறந்தாக்க குழந்தை பிறந்ததுக்கு போய் சர்டிஃபிகேட் வாங்கணும். எங்கே போய் வாங்கணும்? அதை முனிசிபல் ஆஃபீஸில் வாங்கணும், இல்லாட்டி பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸில் வாங்கணும், இல்லை தாலுக்கா ஆஃபீஸில் நம்ம போய் சர்டிஃபிகேட் வாங்கணும். பிறந்துட்டாலும் வாங்கணும், இறந்துட்டாலும் வாங்கணும், சர்டிஃபிகேட்டு வாங்கணும். இறந்து பிறந்ததுலேருந்து ஏழு நாள், அதே போல் இறந்துட்டாலும் இறந்ததுலேருந்து ஏழு நாளைக்குள்ளே போய் பதியணும். எதுக்காக இந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்குறதுன்னா, குடும்பத்தில் புதுசாக ஒரு ஆள் வருகை புரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கும் வாங்கணும். இறந்துட்டோம்னா எங்கள் குடும்பத்தில் இருந்த ஒருத்தர் தவறிட்டார், அவருடைய பெனிஃபிட்டு அதெல்லாம் நம்ம சில கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால் சில பணங்கள்லாம் வர வேண்டியது இருக்கும், இல்லை பட்டா மாறுதல் அதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கெல்லாம் அந்த டெத்து சர்டிஃபிகேட்லாம் அவசியமாக இருக்கும். அதே போல் நீங்கள் ப்ளஸ் டூ டென்த்து முடிச்சிட்டிங்கன்னா ஜாதி சான்றிதழ் வாங்குவீங்களா இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கு எங்கே போவீங்க? ஸ்கூலில் வாங்குவீங்களா இல்லை தாசில்தார் ஆஃபீஸில் வாங்குவீங்களா? எதை கொண்டு போய் வாங்குவீங்க? ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்கு பார்த்தியா? கம்யூனிட்டி எழுதியிருப்பாங்கல்ல, உங்கள் ஸ்கூலில் வந்து எந்த ஸ்கூலில் படிச்சையோ உங்கள் டிசிலேயே அதில் இருக்கும், அதிலேயே எழுதியிருப்பாங்க. அதை கொண்டு போய் அப்ளை பண்ணி நான் இந்த சமுதாயத்தை சார்ந்த.